Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி தாங்க. இந்த தொக்கு வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்லாங்க. பழைய சாதத்துக்கு கூட வச்சு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நாக்கில் நிற்கும் இதோட டேஸ்ட். கண்டிப்பாக இந்த மாதிரி சூப்பரான தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 5 சின்ன கத்திரிக்காவை இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது இது கூட நல்லா சுத்தமாக தண்ணியில் அலசிட்டு இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு இந்த எண்ணெய் கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா விட்டு விட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கத்திரிக்காயோட பச்சை மணமெல்லாம் போய் நல்லா கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம வந்து கத்திரிக்காய் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட பச்சை மணமெல்லாம் போய் நல்லா சூப்பர் சாஃப்டாக நம்ம வதக்கும் போது அந்த டேஸ்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா இந்த கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு முக்கால் வாசி வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி சேர்த்து இந்த தக்காளி கத்திரிக்காய் ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டுங்க. இப்போ நல்லா ரெண்டுமே சூப்பராக நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றி அரைச்சிக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா எண்ணெய் எதுவும் இல்லாமல் இது மட்டும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஆனால் இந்த அளவுக்கு அரைச்சா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக அதே கடாயில் கொஞ்சம் போல் இன்னும் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உள்ள சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் அந்த மாதிரி கிள்ளிட்டு உள்ள சேர்த்துக்கலாங்க.
அடுத்ததாக ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு 3 பல் பூண்டை நல்லா இந்த மாதிரி இடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து கருகிராமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நிறைய சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நார்மலாக வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சேர்க்குற மாதிரி சேர்க்காம இந்த அளவுக்கு நிறைய சேர்த்திக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் இப்போ ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சூப்பராக நல்லா வதங்கி வந்தாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம திப்பி திப்பி அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதுகளை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த விழுதுகளை உள்ளே சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா உள்ளே கலந்து விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து 1 2 அப்படியே இருக்கணுங்க. இல்லைன்னா பருப்பு மத்து கூட வச்சு நீங்கள் கடைஞ்சி கூட விட்டுக்கலாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிக்சியில் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் இந்த மாதிரி தக்காளி கத்திரிக்காயெலாம் 1 2 அப்படியே ஒரு கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்ததாக வந்து இதில் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. காரத்திற்கேற்ப ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற குழம்புத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. தீயை வந்து மிதமாக வச்சுக்கலாங்க. ஏன்னா சட்டுன்னு வந்து அடியில் பிடிச்சிருங்க. அதனால் வந்து தீயை மிதமாக வச்சுட்டு இதோட பச்சை மணம்லாம் போகிற மாதிரி இந்த மாதிரி பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததை வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்குள்ள புளியை நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. புளி வந்து ரொம்ப ஜாஸ்தி வேண்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கி சேர்த்துருக்கோம். அதில் உள்ள புளிப்பு சுவையும் இருக்குது. அதனால் சின்ன நெல்லிக்காய் சைஸில் மட்டும் அந்த புளியை எடுத்துகிட்டு கரைச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்ம சேர்த்து அந்த மசாலாவோட பச்சை மணமெல்லாம் போய் நல்லா சூப்பராக நல்லா திக்காய் கொதிச்சு வரட்டுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில அது வந்து நல்லா சுண்ட வச்சுக்கலாங்க.
ஒரு 5 நிமிஷம் நல்ல மிதமான தீயில சுண்ட வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நம்மளோட அருமையான இதில் தண்ணியெலாம் வற்றி நல்லாவே தொக்கெல்லாம் நல்லா சுண்டி வந்தாச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இட்லி தோசை இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த அளவுக்கு சரியாக இருக்குங்க. ஒருவேளை இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு சாப்பாடு கூட நல்லா வச்சு ஒரு கூட்டு மாதிரி நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. கடைசி கொஞ்சம் போல் நறுக்குன்னு மல்லியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அடி நாக்கில் சப்பக்கட்டி சாப்பிட்லாம், அவ்வளோக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறுமனே ஏதாவது கூட்டு பொரியல் செய்கிறதுக்கு சோம்பேறியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பராக வச்சு அப்படியே சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு எதுவுமே தேவைப்படாதுங்க, இதுவே போதும். அவ்வளோக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இது ஒன்று செஞ்சால் போதும், சாப்பாடு இட்லி தோசை எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு சூப்பரான ஒரு சுவையில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் தொக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப சுவையாக எளிமையாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் தொக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.